நம்ம எல்லாம் சிட்டில தானே இருக்கோம். நமக்கு நல்ல சாப்பாடு கிடைக்குது, நல்ல தண்ணி கிடைக்குது. காத்தே கிடைக்கலனாலும் ஏசி போட்டு சா- தூங்கிக்கிறோம், இல்லை ஃபேன் போட்டுக்கிறோம். இவ்வளோ இருக்கு, நமக்கு எதுக்கு மரம், நமக்கு எதுக்கு காடு? இப்படி என்னைக்காவது தோணியிருக்கா? முதல்ல நம்ம நினைச்சதே இல்லைல்ல. ஏதோ காடை பாதுகாக்கணுன்றாங்க, மரத்தை நடணுன்றாங்க, காலைல இருந்து சாயந்தரம் வரலும் வேலை பார்க்குறோம், எங்கிட்டு போய் மரத்தை நட்டு எங்கிட்டு போய் காற்று வாங்கி, இப்படி தோணிருக்கா? இல்ல, இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு வரதுக்கு முன்னாடி வரலும் எனக்கும் இதெல்லாம் என்னன்னு தெரியாது. நம்மளும் அவங்கவுங்க வேலையில தான் கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருந்தோம். கரெக்டுங்களா? அப்படிதானே? இதுதான் என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, ஆஹ் நமக்கு ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி நம்ம தாத்தா, தாத்தாக்கு மேல அவங்கெல்லாம் இருந்தாங்கல்ல, அவங்களுக்கு இந்த எந்த வசதிகளுமே இல்லை. ஆனா அவங்க ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. உண்மையா? கரெக்டுங்களா? அவங்க ஃபேன்லலாம் படுக்க மாட்டாங்க. நீங்க ஃபேன் உள்ள போட்டாலுமே வெளியில கயிற்று கட்டில போட்டு தான் படுத்துட்டு இருந்தாங்களாம், அவ்வளோ அடிக்கிற வெயில்லையுமே. கரெக்டுங்களா? ஃபர்ஸ்ட் நம்மளோட சமூகம் எப்படி இருந்துச்சு அப்படின்னா, காடுகளோட சேர்ந்து வாழக்கூடிய சமூகமா தான் இருந்துச்சு. இந்த ஆதி மனிதர்கள்லாம் சொல்றாங்கல்ல, அவங்க எல்லாம் எங்க வாழ்ந்தாங்கன்னா, நம்மள மாதிரி பில்டிங் கட்டியா வாழ்ந்தாங்க? இல்ல, காட்டுக்குள்ள வாழ்ந்தாங்க. அங்க இருக்க குகைகள்ல அந்த மாதிரி வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அங்க ஒரு குட்டி இடத்த கிளியர் பண்ணி இல்ல வேட்டையாடி அங்க கிழங்குகளையோ எதையோ வர வச்சு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அப்படி இருந்த சமூகம் தான் நம்ம அஹ், சமூகம். காடுகளோட சேர்ந்த சமூகமா தான் நம்ம இருந்தோம். காலப்போக்குல வளர்ச்சின்ற பேர்ல அதை விட்டுட்டு அப்படியே நம்ம வெளியில வர ஆரம்பிச்சிட்டோம். நமக்குன்னு தனி நிலம், நமக்குன்னு தனி பில்டிங், நமக்குன்னு தனி ஏசி, நமக்குன்னு தனி ஃப்ரிட்ஜு, ரோடு, ஹெலிகாப்டர்ல இருந்து ஏரோப்ளேன் வரலும் எல்லாமே வந்துருச்சு. மனிதனுக்கு வளர்ச்சி ரொம்ப ரொம்ப முக்கியம்தான். அதை விட முக்கியம் என்ன? காற்று, ஆக்சிஜன் வேணும், சரிங்களா? இப்போ வரலும் நமக்கு வந்து அது ஃபீல் பண்ண முடியல. ஏன்னா நமக்கு இப்போதைக்கு திருச்சி தமிழ்நாடை பொறுத்தவரையிலும் ஆக்சிஜன் ஓரளவுக்கு ஓகேவா தான் இருக்கு. இதே டெல்லி மாதிரி நகரங்கள் எடுத்துக்கங்களேன், அவங்களுக்கு கிடைக்கலையாங்க. இங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இப்ப நம்ம இருக்கோம்ல, இந்த இடத்துல வந்து காற்று எவ்வளவு மாசுபட்டிருக்கு அப்படின்றதுக்கு க- கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு கருவி இருக்கு. அங்க போயிட்டு டெல்லியில நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா அங்க ஆக்சிஜனே அவ்வளவு கிடையாது, ஃபுல்லாவுமே மாசடைஞ்சிருக்கு காற்று. அதனால என்ன பண்றாங்கன்னா, ஆக்சிஜன் நீங்க நல்ல சுவாசம் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக தனி பார்லர் வச்சிருக்காங்களாம். ஒரு மணி நேரத்துக்கு மூணு மூவாயிரம் ரூபாயாம் டெல்லியில. இந்த நிலை இப்ப சொல்றேன், இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, ரெண்டு வருஷமாவே இருக்கு. ஃபுல்லாவுமே பொல்யூஷன் தாங்க. இது வந்து நம்ம இந்தியால ஒரு நகரமான டெல்லியிலே இப்படி இருக்கு, சரிங்களா? தமிழ்நாட்டுக்கு வர எவ்வளவு நாள் ஆகும்? நம்ம எதையுமே கணக்குல எடுத்துக்கல. மரங்கள்னா எனக்கு என்னன்னு தெரியாது, வனம்னா எனக்கு என்னன்னு தெரியாது, எதுவுமே தேவையில்லை, நமக்கு உணவு அது போதும், தண்ணி அது போதும் அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா, நம்ம சந்ததிகளுக்கு நம்ம வர வர நமக்கு அடுத்தடுத்த ஜெனரேஷன் நமக்கு அவங்களுக்கு என்ன கொடுக்க போறோம் அப்படின்றது ரொம்ப கேள்விக்குறியான விஷயம். அதுக்காக தான் மரங்களை நடுங்க அப்படின்னு சொல்றோம். நாங்க என்ன பண்ணோம்னா, ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் சார்பாக ஃபர்ஸ்ட் காடுகளுக்குள்ளேயே மரங்களை வளர்க்கலான்ற திட்டங்கள் தான் நாங்கள் ஃபர்ஸ்ட் போ பண்ணிட்டு இருந்தோம். ஒரு நாடு அப்படின்னு வச்சுக்கோங்க, அதுக்கு வந்து முப்பத்தி மூணு பர்சன்டேஜ் காடாவது இருக்கணும். அப்படி இருந்தாதான் வந்து அது ஒரு வளமான நாடுன்னு சொல்லுவோம். அந்த காடுகள் வழியாக தான் நமக்கு தேவையான நமக்கு எல்லா பயன்களுமே கிடைக்கும். ஆனா இந்தியாவில முப்பத்தி மூணு பர்சன்டேஜ் இருக்கா? தமிழ்நாட்டுல முப்பத்தி மூணு பர்சன்டேஜ் இருக்கான்னு கேட்டா இல்ல. சரி, இல்ல, திருப்பி நம்ம கொண்டு வருவோம் அப்படின்னு நினைச்சிட்டு ஒரு நிறைய ப்ரோக்ராம்லாம் போடுவாங்க, பண்ண போறீங்க. என்ன பண்ணணும்? காடுகள்ல திருப்பி மரங்களை நட்டு வளர்க்கணும். அப்படி பண்ணா உடனே பண்ண முடியுமா? இன்னைக்கு மரம் நட்டா நாளைக்கு வளர்ந்துருமா? நடக்காது. அதுக்கு எவ்வளோ பல வருடங்கள் ஆகும். அழிக்கிறது ரொம்ப ஈஸி. பத்தாயிரம் மரத்தை கூட இந்த ஒரு நாள்ல அழிச்சிடலாம். ஏன்னா அவ்வளோ கருவிகளை நம்ம என்ன பண்ணி வச்சிருக்கோம், கண்டுபிடிச்சு வச்சிருக்கோம். சரிங்களா? ஆனா வளர்க்கறதுக்கு ஏதாவது கருவி கண்டுபிடிச்சு வச்சிருக்கீங்களா? நான் மரக்கன்று இலவசமா தருவேன், சரிங்களா? நாளைக்கு அந்த மரம் என் ஹைட்டுக்கு வளர்ந்துருக்கணும் அப்படின்னா பண்ண முடியுமா நம்மளால? முடியாது. அது வந்து ஒரு ஸ்லோ ப்ராசஸ், கரெக்டுங்களா? இன்னைக்கு நட்டா ஒரு இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு தான் அது பெரிய மரமா விருட்சமா மாறும். சரிங்களா? சரி, என்ன மரம் வளம் மரம் வளங்கன்னு சொல்லிட்டே இருக்கீங்களே, என்ன பண்ணுது? மனுஷன் மட்டும்தாங்க அடுத்த உணவுகளை புடுங்கி சாப்பிட்ற ஆளு. உண்மையாலுமே மரம் என்ன பண்ணும்? இப்போ ஒண்ணுமே இல்லை, நெல் பயிர் விளைவிக்கிறோம் தானே, அந்த நெல் அந்த நெல் வருதுல்ல, அது நமக்குன்னு செஞ்ச இதுன்னு நினைக்கிறீங்களா? கிடையாது. அது அதுவா உணவை அதுக்கானதை தயாரிச்சு வச்சிருக்கு. என்ன பண்ணும்னா, மரமும் தாவரங்களும் ஒளிச்சேர்க்கைன்னு ஒண்ணு பண்ணும். அதுக்கு என்ன தேவை அப்படின்னா, நம்ம வெளிவிடுறோம்ல கார்பன் டை ஆக்சைடு, கரியமில வாயுன்னு சொல்லுவோம், அந்த வாயு பிளஸ் தண்ணி, அப்புறம் சன்லைட், இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா அது வந்து உணவை ப்ரொடியூஸ் பண்ணிக்குது. அந்த உணவை தான் நம்ம புடுங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம், மரங்கள்ட்ட இருந்து, தாவரங்கள்ட்ட இருந்து. சரிங்களா? இப்ப இந்த உணவுமே நம்ம அடுத்த ஜெனரேஷனுக்கு கிடைக்கணும், கரெக்டுங்களா? அடுத்த ஜெனரேஷனுக்கு கிடைக்கணும். அப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா, எல்லாத்தையும் நம்மளே காலி பண்ணிட்டு போயிட்டோம்னா, இப்ப என் பொண்ணோ என் பொண்ணோட பொண்ணோ இல்லை என் பசங்களோ எப்படி சாப்பிடுவாங்க? அதுக்காக தான் என்ன பண்ணுச்சு அப்படின்னா, கவர்மெண்ட் என்ன நினைச்சாங்க அப்படின்னா, ஒரு பிள்ளையாலெல்லாம் இதை பண்ண முடியாது, காடோட பர்சன்டேஜ் முப்பத்தி மூணு பர்சன்டேஜா மாத்துறதெல்லாம் முடியவே முடியாது. மக்கள் தொகை, நம்மளோட மக்கள் தொகை எவ்வளோ அதிக மக்கள் தொகை இருக்கிறதுல இந்தியாவும் ஒரு பார்ட்டு, தமிழ்நாடு தான். சரிங்களா? பார்த்தோம், விவசாயிகள் மக்கள் எல்லாரும் வாங்க, எல்லாரும் மரம் வளங்க அப்படின்னு ஃப்ரீயா கொடுக்க ஆரம்பிச்சோம். இதை இந்த மரம் வளர்க்குற கலையை வந்து உண்மையாலுமே பேஷனா உண்மையாலுமே பாசத்தோட செய்யற நிறைய விவசாயிகள் இருக்காங்க. இரவு பகலா பாக்குற விவசாயிகள் இருக்காங்க. சில பேர் வருவாங்க, இந்த மாதிரி கன்றுகள்லாம் வாங்குவாங்க, பராமரிக்காத விவசாயிகளும் இருக்காங்க. இப்ப இந்த மரங்களை வளங்க வளங்கன்னு ஏன் சொல்றோம் அப்படின்னா, எங்க லாபத்துக்காக இல்ல. இதே மரங்கள் நாங்க இலவசமா கொடுக்குறோம்.
இதே மரங்களை நீங்க நர்சரியில வெளியில போய் வாங்கினீங்கன்னா இரநூறு ரூபாய் முந்நூறு ரூபாய் சொல்றவங்களும் இருக்காங்க. எங்களோட குறிக்கோள் வந்து பணம் கிடையாது. தமிழ்நாட்டுல இந்த ஃபாரஸ்ட் கவரை வந்து பசுமை அந்த இதை வந்துட்டு முப்பத்தி மூணு பர்சன்டேஜ் அச்சீவ் பண்ணணும். இதனால நமக்கு அடுத்து வர ஜென்ரேஷன் பயன் பெறணும் அப்படின்னு தான். சரி, ஒரு மரத்தால என்னென்ன பயன் இருக்கு அப்படின்றத பார்ப்போம். சிங்கிள் மரம், காடு சொல்லலை நான். இப்போ இங்க ஒரு மரம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ம் இப்போ ஹெவியா ரெயின் பெய்யுது, மழை பெய்யுதுன்னு வச்சுக்கோங்க. ம் மற்ற இடத்துல தண்ணி எப்படி ஓடும், மரத்துக்கு கீழே தண்ணி எப்படி ஓடும்?
அந்த இடத்துல அதிகமா இருக்கும், மரத்துக்கு கீழ கம்மியா இருக்கும்.
ஏம்மா கம்மியா இருக்கு?
உறிஞ்சிரும்.
இல்ல, இப்ப திறந்த வெளியில தண்ணி கொட்டுது, மரத்துலயும் அதே மாதிரி தானே தண்ணி கொட்டுது, ரெண்டும் ஒரே மாதிரி தானே இறங்கணும். ஏன் மரத்துல மட்டும் சொட்டு சொட்டா இறங்குது?
இலைகள்
ஆஹ் அதுதான் காரணம். என்ன பண்ணுது, மரத்தோட இலைகள்லாம் என்ன பண்ணுது, தண்ணி வந்து ஒரு தடை மூலமா கீழே விடுது.
தடை மூலமா.
அப்படி விடும்போது என்ன ஆகுதுன்னா சின்ன சின்னதா கொஞ்சம் கொஞ்சமா வருது. அதுக்கு கீழே இருக்க மண் எதுவுமே அரிக்காது. அதே திறந்த வெளியில உங்களுக்கு அப்படி இப்பெல்லாம் மழை எப்படி பெய்யுது, ரெண்டு நாள் பெஞ்சாலும் வெள்ளம் வர அளவுக்கு பெய்யுது, கரெக்டுங்களா? அப்படி பெஞ்சா என்ன ஆகும், அந்த திறந்த வெளியில இருக்க மண்ணெல்லாம் அரிச்சிட்டு போயிடும், கரெக்டுங்களா? அப்ப மழை மரம்னால என்ன ஆகுது, தண்ணி அந்த வேர்ல சேவாகி ஒண்ணு மண்ணரிப்பை தடுக்குது.
மண்ணரிப்பை
இன்னொன்னு அந்த வேர்கள் அந்த தண்ணியை உறிஞ்சு நிலத்தடி நீரை என்ன பண்ணுது, சேமிச்சு வச்சுக்குது.
சேமிச்சு
ரெண்டா. இன்னொன்னு இப்ப என்ன சொல்றோம் அப்படின்னா, இப்ப காத்து பலமா அடிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஓகே, உங்க பில்டிங் பக்கத்துல மரமே இல்லைன்னா அந்த காத்தை எப்படி உணருவீங்க நீங்க?
வெப்ப காத்து தான் இருக்கும்.
வெப்ப காத்து தான் இருக்கு. ஏமா மரத்துக்கு பக்கத்துல இருந்தா மட்டும் நல்லா குளிர்ந்த காத்தா வருது? மரத்துக்கு நீங்க தண்ணி ஊத்தி வளர்த்தீங்களா? இல்ல இல்ல, அது பாட்டுக்கு தானே வளருது. டெய்லி தண்ணி ஊத்திட்டு இருக்கீங்களா? இல்ல தானே. ஆனா ஏன் மரத்துக்கு கீழே உட்கார்ந்தா மட்டும் குளிர்ச்சியா தோணுது நமக்கு?
ஈரமா இருக்குல்ல அடியில வேர்.
அததான் கேக்குறேன், டெய்லி நீங்க தண்ணி ஊத்துறீங்களா? இந்த மரத்துக்குலாம் டெய்லி தண்ணி ஊத்துறீங்களா?
அடியில ஈரமா இருக்கனால
மரத்தோட வேரு எங்க இருந்தோ அதுக்கான தண்ணிய அது எடுத்துக்குது, சரிங்களா? நான் சொன்னேன்ல ஒளிச்சேர்
ரெண்டாவது சுற்றி உள்ள கார்பன் டை ஆக்சைடை இழுத்துரும் மேடம். அப்ப அந்த நமக்கு பசுமை இல்ல விளைவுங்கிறது வராது.
இதுதான் என்னன்னா தண்ணி எடுத்துக்குது, நம்ம விடுற கார்பன் டை ஆக்சைடை மரங்கள் என்ன பண்ணிக்குது, எடுத்துக்கிட்டு ஒளிச்சேர்க்கை பண்ணுது.
ஒளிச்சேர்க்கை.
ஒளிச்சேர்க்கை பண்ணிட்டு அதோட ரிசல்ட் என்னன்னா நீராவியை வெளியில விடும். நீராவி வெளியில விடும்போது நம்ம அருகில இருக்கும்போது அந்த அந்த எஃபெக்டை நம்மளால உணர முடியுது, சரிங்களா? இதனாலதான் வந்து மரத்தோட பயன் நான் கொஞ்சம் தான் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு மரத்தோட பயன்கள் என்ன அப்படின்னு. ஒரு சிங்கிள் மரத்துக்கே இவ்வளோ அப்படின்னா ஒரு காடை நினைச்சு பார்த்துக்கோங்க, அதுல எவ்வளோ மரம் இருக்கும், ஆயிரக்கணக்கான மரங்கள் இருக்கும், சரிங்களா?
மழைக்காடுகள்னு ஒரு கான்செப்ட் இருக்கு. சார் சொன்ன மாதிரி அதுல இருந்து தான் நமக்கு எல்லாமே. நம்ம சொன்னோம்ல, ஃபர்ஸ்ட் சொன்னல, நமக்கு சாப்பிட சாப்பாடு இருக்கு, தண்ணி இருக்கு, உடை இருக்கு, நல்ல காத்து இருக்கு, நம்ம ஏன் காடை வளர்க்கணும்னு ஒரு கேள்வி கேட்டேன்னா, தண்ணி எங்க இருந்து வருது? மழை பெய்யுற தண்ணியெல்லாம் அப்படியே சேவ் பண்ணியா வச்சிருக்கோம்? கிடையாதுங்க. நம்ம சேவ் பண்றதே கிடையாது எதையுமே. நம்ம அடுத்த ஜெனரேஷனுக்கும் சரி நமக்கும் சரி சேவ் பண்றதே கிடையாது. சேவிங்ஸே கிடையாதுங்க. நமக்கு அப்பப்போ வாழ்க்கை நடத்துக்கே கஷ்டமா இருக்கு. சேவ் பண்றது காடு. காடு என்ன தெரியுமா பண்ணும்? மழைக்காடுகள்னு ஒரு கான்செப்ட் இருக்கு. அதுல என்னன்னா, இங்க இருக்க மாதிரி தள்ளி தள்ளிலாம் மரங்கள் இருக்காது, நெருக்கமா மரங்கள் இருக்கும். இவங்க சொன்ன மாதிரி பெய்யுதுல மழை, எல்லாமே மழை பெய்யும் போது அந்த இலைகள்லாம் கீழே கொட்டி இருக்குமா, அந்த அதுக்குள்ளேயும் மழை பெய்யும். ஒரு ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்கும், சரிங்களா? ஆண்டு முழுவதும் அந்த ஸ்பாஞ்ச்ல இருந்து தண்ணி கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா லீக் ஆகி அருவியா மாறி வற்றாத நதிகளான தாமிரபரணி மாதிரி நதிகளா உருவாகுது. ஒருவேளை அங்க இருக்க எல்லா காடையும் க்ளோஸ் பண்றோம்னு வச்சுக்கோங்க, எப்படி இருக்கும்? தண்ணி பஞ்சம் தான் வரும். இப்பயே நமக்கு தண்ணி பஞ்சம் எப்படி இருக்கு? ரொம்ப ஹெவியா இருக்கு, சரிங்களா? முப்பத்தி மூணு பர்சன்டேஜ் காடு நம்ம இன்னும் அச்சீவ் பண்ணல, சரிங்களா? இப்ப காடுகள்ல மட்டும் நாங்க மரம் வளர்க்குறது கிடையாதுங்க. இந்த மாதிரி விவசாய நிலங்கள், விவசாயிகளுக்கு பலன் தரக்கூடிய நிலங்கள் எல்லாத்தையுமே வந்து மரம் வளர்க்க சொல்றோம். ஸோ மரங்கள் தான் நமக்கு வந்து ரொம்ப முக்கியமான விஷயம், சரிங்களா? ஏதாவது நமக்கு ரொம்பலாம் வளர்க்க சொல்ல, ஒருத்தருக்கு நூறு மரம் வைங்க இரநூறு மரம்லாம் சொல்ல, ஆளாளுக்கு ஒவ்வொரு மரம் வச்சாலே போதும். வைக்கிறது பெருசு இல்லைங்க, வளர்க்கணும், சரிங்களா? ஆம், இந்த உலக வெப்பமயமாதல்னு ஒரு கான்செப்ட் சொன்னாங்க, கரெக்டுங்களா? அப்படின்னா என்னன்னு தெரியுங்களா? பூமி சூடாயிட்டே இருக்குங்க, ரைட்டா? ஏன் சூடாகுது பூமி? சூரியன் எரிஞ்சுக்கிட்டே இருக்கு, அதனால சூடாகுதா?
நிறைய
சூரியன் இப்ப மட்டும்தான் எரியுதா?
நிறைய கார்பன் மோனாக்சைடு நிறைய.
பன்னெண்டு மாசம் இருக்குல்ல, பன்னெண்டு மாசமும் சூரியன் எரிஞ்சுக்கிட்டே தானே இருக்கு. எங்காவது போயிடுச்சா? இல்ல தானே. சூரியன் சூரியன் இருக்கு தானேங்க. அப்புறம் ஏன் திடீர்னு ஏதோ பூமி வெப்பமாகற மாதிரி பேசிட்டு இருக்காங்க எல்லாம்? ஏன் திடீர்னு வெப்பமாகுது? என்ன தெரியுமா நடக்குது சொல்றேன், அதுக்கும் நம்ம தான் காரணம். பூமி வந்து ரவுண்டா இருக்குமா, அதுக்கு மேல அட்மாஸ்பியர் வளிமண்டலம்னு இருக்கும். நார்மலா என்ன நடக்கும் அப்படின்னா, வளிமண்டல சில வாயுக்கள் இருக்கும், அது பேரு பசுமை இல்ல வாயுக்கள்னு சொல்லுவோம். Carbon dioxide, nitrous oxide, methane, இந்த மாதிரி நிறைய வாயுக்கள்லாம் இருக்கு, சரிங்களா? இது நார்மலான பூமி. இப்போ சூரிய ஒளி அந்த வளிமண்டலத்து வழியா பூமிக்குள்ள வரும். இப்போ நூறு பர்சன்டேஜ் சூரிய ஒளி இருக்குன்னு வச்சுக்கோங்க, எல்லாமே உள்ள வருமானா கிடையாது, அதுல கொஞ்சம் தான் உள்ள வரும். அந்த வெப்பத்தை நம்மளால தாங்க முடியாது, பாதி ரிஃப்ளெக்ட் ஆகி வெளியில போயிடும், சரிங்களா? இப்ப சூரியன் எப்ப இருக்கும் நமக்கு? காலையில மட்டும்தான் இருக்கும், கரெக்டா? நைட்டு நிலா வந்துருங்களா? ஏன்னா பூமி சுத்துறதுனால. இப்ப என்ன ஆகுது அப்படின்னா, சூரிய வெப்பம் திருப்பி வெளியில போகணும். வெளியில போகும்போது பசுமை நிற வாயுக்கள் வாயுக்கள் இருக்கு. அதுதான் நம்ம வெளியிடுற கார்பன் டை ஆக்சைடு, மீத்தேன், இந்த மாதிரியான வாயுக்கள். இந்த வாயுக்கள் வந்து ரொம்ப நல்ல வாயுக்கள் தான். ஏன்னா இப்ப நிலா வரும்போது பூமி ரொம்ப குளிர்ச்சி ஆயிடும், கரெக்டுங்களா? அப்ப நமக்கு ரொம்ப நல்ல வெப்பம் கிடைக்கும். நிலா வரும்போது ரொம்ப குளிர்ச்சி ஆயிடும். பூமி ஒரு வெப்பத்தை தக்க வச்சுக்கிட்டே இருக்கணும். அதுக்காக தான் இந்த வாயுக்கள் இருக்கு. இந்த வாயுக்களை நம்ம ரொம்ப அதிகப்படுத்திக்கிட்டே இருக்கோம். ஃபர்ஸ்ட் ஒரு ஐம்பது வாயுக்கள் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, பூமி நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி சார் சொன்னார்ல, அந்த க- தவளை கதை தான். நமக்கு என்ன நடக்குதுன்னே தெரியாம இவ்வளவு நாள் இருந்துட்டு இருந்திருக்கோம். அது சடனா கொரோனா மாதிரி ஒரு மூணு வருஷம் பிரேக் போட்டா நமக்கு அப்பதான் தெரியும், ஐயையோ மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னுட்டு. சரிங்களா? அந்த பசுமை வாயுக்கள் வந்து ஜாஸ்தியாகி அதிக வெயில இப்ப புடிச்சு வச்சுக்குது. சரிங்களா? வெளியில விடல, அதனால பூமிக்குள்ளே தங்கி போயிடுது. அதனாலதான் பூமி வெப்பமாயிடுது. பூமி வெப்பமானா என்ன ஆகும்னு சொல்றாங்க? பனிப்பாறை உருகும்னு சொல்றாங்க. சரிங்களா? இப்ப அது வந்து நமக்கு பெரிய உலக அழிவை தரும்னு சொல்றாங்க. சோ இதெல்லாம் தடுக்கணும் அப்படின்னா நம்மளால இன்னைக்கு நினைச்சு நாளைக்கு நடக்கிற காரியமே கிடையாது. மெதுவாக தான் நம்ம பண்ண முடியும். அதுக்கு என்ன பண்ணணும்? ஒவ்வொருத்தரும் ஒ- ஒரு மரமாவது வளர்க்கணும். மரங்கள் வளர்க்கிறது மட்டும் நம்மளோட வேலை இல்லை. நம்மளோட சொபிஸ்டிகேட்டடா கொஞ்சம் கம்மி பண்ணிக்கணும். ஓகேங்களா? எல்லாருக்கும் வண்டி வேணும், ஏசி வேணும், கார் வேணும், எல்லாமே வேணும். ஒருத்தர் ஒரு ஒரு குடும்பத்துக்கு ஒரு காரு ஒரு வண்டி இருந்தா பரவாயில்ல. ஒவ்வொருத்தருக்கும் கார் வேணும், ஒவ்வொருத்தருக்கும் வண்டி வேணுன்றப்பதான் நம்ம என்ன போறோம், இயற்கையை வந்து ரொம்ப அழிச்சிட்டு இருக்கோம். சரிங்களா? இந்த உலக நா- வன நாள்ல வந்து எல்லாரும் ஒரு மரமாவது நடுவோம், இல்ல இருக்க மரத்தையாவது பாதுகாப்போம் அப்படின்னு சொல்லி நாங்க தொடங்க முடியும். Thank you.